நல்லா பஞ்சு போல் நல்ல ஸ்வீட்டாக இருக்கும் இந்த idli. Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி பாரம்பரியமான இனிப்பு இட்லி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. பாதாமும் கேஷ்நட்டு சின்னதாக கட் பண்ணி இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. அதே பேனில் மூணு ஸ்பூன் பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசி பருப்பையும் கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. பாசி பருப்பையும் நல்லா பொறு பொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம நட்ஸு ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நல்ல வெள்ளை பகுதியாக எடுத்துக்கோங்க. நான் இதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் இருக்கும், ஒரு சின்ன கப் நிறைய எடுத்திருக்கேன். இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், தேங்காவும் நல்லா நமக்கு ஃப்ரை ஆகி வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது கூட சேர்த்துக்கலாம். இது மூணையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருப்போம்ல இட்லி மாவு, இதை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் எந்த அளவு எடுத்தோமோ அதே அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏலக்காய் பொடி இருந்தால் கூட ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒன்று போல் கலந்து விட்டுருங்க. இதே மாதிரி இட்லி மாவு இருந்தானே இனிப்பு இட்லி பண்ணி கொடுங்க. சின்ன பிள்ளைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இவ்வளோ இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. அது மேலே பிளேட் வச்சு நான் துணி போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து இட்லியில் ஊற்றிக்கலாம். இது நல்லா கலந்துட்டு இட்லி ஊற்றிக்கோங்க. எப்போவுமே இட்லி ஊற்றும் போது தண்ணி கொதித்த உடனே பிளேட் வச்சு நீங்கள் இட்லி ஊற்றிக்கோங்க. நல்ல பஞ்சு போல் நல்ல ஸ்வீட்டாக இருக்கும் இந்த இட்லி. உங்களுக்கு தேவையான இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சோம்ல, இதை மேலே சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கும் பாருங்கள். நீங்கள் வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு கையில் தண்ணியை தொட்டுட்டு இப்படி தொட்டு பாருங்கள். கையில் நமக்கு ஒட்டலை, நல்லா ஸ்டீம் ஆகிட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். இதை பாருங்கள், இதை பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். திருப்பி வச்சுக்கோங்க. சுவையான இனிப்பு இட்லி நமக்கு ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. பாருங்கள், இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல பஞ்சு போல் நல்ல ஸ்வீட்டாக இருக்கும் இந்த இட்லி. இதே மாதிரி பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இந்த இனிப்பு இட்லி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.